என்னப்பா இது, ashwin பொசுக்குன்னு retirement அனௌன்ஸ் பண்ணிட்டாரு இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு மேட்சை முடிச்ச உடனே ashwin வந்து நான் இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல இருந்து ரிட்டையர் ஆறேன் அப்படின்னு இது மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்தாருங்க. இதை வந்து கேட்டவுடனே ashwin ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்ப சோகத்துல வந்து இருக்காங்க. இன்னைக்கு மேட்ச் நடக்கும்போது விராட் கோலியும் ashwinும் குசு குசுன்னு ரொம்ப நேரமா பேசிட்டே இருந்தாங்க. இந்த வீடியோ சோசியல் மீடியால பயங்கர வைரலா ஷேர் ஆச்சு. அந்த வீடியோல வந்து ashwin ரொம்ப எமோஷனலா இருந்தாரு. இதை வந்து பார்த்த உடனே அப்பயே ஒரு சில பேர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, கண்டிப்பா ashwin கூடிய சீக்கிரத்துல retirement அனௌன்ஸ் பண்ண போறாருப்பா, இதனாலதான் இவ்வளோ எமோஷனலா வந்து பேசியிருக்காரு பாருங்க. அதுக்கு ஏத்தாப்புல விராட் கோலியும் ashwinஐ கட்டி பிடிக்கிறாரு, சமாதானப்படுத்துறாரு, என்னென்னமோ நடக்குது, கூடிய சீக்கிரத்துல ashwin இதை அனௌன்ஸ் பண்ண போறாரு பாருங்கன்னு நிறைய பேர் வந்து இது மாதிரி கணிச்சு பதிவுகளை வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, ச்சே ச்சே ashwin வந்து சிட்னி டெஸ்ட்லாம் வந்து விளையாண்ட பிறகுதான் retirement வந்து அனௌன்ஸ் பண்ணுவாரு, இந்த டெஸ்ட் சீரிஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அனௌன்ஸ் பண்ணுவாருன்னு நம்ம வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு கரெக்டா மேட்ச் முடிஞ்சவொடனே நான் வந்து இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல இருந்து ரிட்டையர் ஆறேன் அப்படின்னு இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து கொடுத்தாருங்க. இப்ப இது மூலமா நம்ம இந்தியன் கிரிக்கெட்ல ashwin அப்படின்ற சகாப்தம் வந்து முடிவுக்கு வந்துருச்சுங்க. என்னதான் இருந்தாலும் ashwin மாதிரி ஒரு பிளேயரு நமக்கு திரும்ப கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் தாங்க. ஏன்னா எத்தனையோ மேட்ச்ல நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தும் சரி, பேட்டிங்லேயே அதிரடி காட்டி நம்ம இந்தியாவை பல இடத்துல வந்து காப்பாத்திருக்காரு. அப்பேற்பட்ட பிளேயர் இனிமேல் இல்லை அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு ஒரு கட்டத்துல கஷ்டமா தான் வந்திருக்கு. ஏன்னா ashwinஐ பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் சாதாரண பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தது இல்ல. நம்ம இந்தியாக்காண்டி இவர் கிட்டத்தட்ட எவ்வளோ விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு அப்படின்னா ஐநூத்தி முப்பத்தி ஏழு விக்கெட்ஸை வந்து எடுத்திருக்காரு. நம்ம இந்தியாக்காண்டி அதிக விக்கெட் எடுத்த பிளேயர் அப்படின்ற பட்டியல்ல இவர் ரெண்டாவது இடத்துல வந்து இருக்காரு. இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் இடத்துல அனில் கும்ப்ளே அறுநூத்தி பத்தொன்பது விக்கெட்டை வந்து எடுத்திருக்காரு. இதுக்கப்புறம் அடுத்தபடியா ashwin தான் அதிகமான விக்கெட்டை வந்து எடுத்திருந்தாரு. ஆனா அப்பேற்பட்ட பிளேயர் இனிமேல் நம்ம இந்தியன் cricket டீம்ல இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கும் போது ரொம்பவே மனசுக்கு வருத்தமா தாங்க வந்திருக்கு. ஆனா என்னதான் இனிமேல் ashwinஐ இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல பார்க்க முடியலன்னா கூட அவர் ஐபிஎல்ல பார்ப்போம்னு நினைக்கும் போது ஒரு வகையில சந்தோஷமா தான் வந்திருக்கு. இருந்தாலும் நம்ம ashwin வேற ஐபிஎல் டீமுக்காண்டி விளையாண்டுருந்தா கூட நமக்கு அந்த சந்தோஷமா இருந்திருக்காது. அவர் இந்த தடவை சிஎஸ்கேக்காண்டி விளையாட போறாரு பாத்தீங்களா, இதை வந்து கேட்கும் போதுதான் நமக்கு ரொம்பவே சந்தோஷமா வந்திருக்குங்க. ஏன்னா இதை வந்து ashwinே வந்து சொல்லியிருக்காரு. ஒரு தடவை ashwin என்ன சொன்னாரு அப்படின்னா, நான் ராஜஸ்தானுக்காண்டிலாம் விளையாடும் போது சென்னை கிரவுண்ட்ல வந்து நான் பவுலிங் போட்டேன் அப்படின்னா யாருமே சவுண்டே போட மாட்டாங்க, ஒரு சின்ன கரகோஷத்தை கூட எழுப்ப மாட்டாங்க. ஆனா இப்ப சிஎஸ்கேக்காண்டி விளையாட போறேன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு ashwin வந்து சொல்லியிருந்தாரு. அதனால ashwin வந்து ஐபிஎல்ல சிஎஸ்கேக்காண்டி என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க போறாருன்னு நினைக்கும் போதே ரொம்பவே ஆர்வமா வந்திருக்குங்க. கூடிய சீக்கிரத்துல நம்ம ashwinஐ வந்து மஞ்ச சோக்கால வந்து பார்க்கலாம். சிஎஸ்கேல வந்து மாஸ் காட்டுறாரா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ashwinோட retirement பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.